Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மன வேதனைகள் அனைத்துமே மிக விரைவிலேயே உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. நீ எதற்குமே சங்கடம் மட்டும் படாதே, சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாகவே எப்போதுமே. நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன என்று கேட்கிறாயா? நீ வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள். நடிக்க கற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த உலகத்தில் உன்னால் வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். எப்படி? அழ வேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் நீ அழ. பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகைத்திடு. வலிக்கவில்லை என்றாலும் வலித்தது போல துடி. மனம் முடியவில்லை என்றாலும் உடைந்தது போல மௌனமாக இரு. சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களுடன் நீ சிரித்து பேசு. ஏனெனில் இங்கு எல்லாம் நடிப்புக்குத்தான் காலம். உண்மையாக இருந்தால் நீ ஒதுக்கி வைக்கப்படுவாய். வாழ்க்கையில் நீ நடிக்க கற்றுக்கொள். அழவேண்டிய இடத்தில் அழ நீ பழகிக்கொள். இந்த உலகம் கலிகாலமாகிவிட்டது. கலியுக தெய்வம் நான் சொல்கிறேன், நீ இப்போதே இந்த நொடியே நடிக்க கற்றுக்கொண்டு விடு. அப்போதுதான் யாரிடமும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன்னால் வாழ முடியும். எல்லோரிடமும் நல்ல பெயரும் எடுக்க முடியும். தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதுமே கைவிடாது. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் சாயி உன்னை காப்பாற்றிருக்கிறார் என்று நீ மகிழ்ச்சி கொள். நல்ல அதிர்ஷ்டத்திற்கான நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது. தேவையில்லாமல் நீ பதற்றம் அடைய வேண்டாம். மௌனத்தை நீங்கள் பழக்கிக் கொள்ளுங்கள். அது உங்களை சண்டைகள், செயலற்ற எண்ணங்கள் மற்றும் பிரிவுகளிலிருந்து உங்களை காப்பாற்றும். மக்கள் பொதுவாகவே அழைப்பை எடுக்க, புதிய வேலையை தொடங்க அல்லது வணிகத்தில் நுழைய, திருமணம் செய்து கொள்ள, உடற்பயிற்சி பயணத்தை தொடங்க, குழந்தைகளை வளர்ப்பதற்கு அல்லது அவர்கள் வாழும் இடத்தை மாற்றுவதற்கு சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறார்கள். பழைய நண்பர்களை சந்திப்பதற்கும் பழைய உறவுகளை வளர்த்து கொள்வதற்கும் அல்லது சுயமாக செயல்படுவதற்கு நேரம் ஒதுக்குவதற்கும் அவர்கள் சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறார்கள். சாயை வழிபட தொடங்க சரியான நேரத்திற்காக மக்கள் காத்திருக்கிறார்கள். சரியானதை செய்ய சரியான நேரம் இல்லை. நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் சரியான நேரத்திற்கு காத்திருந்தால் உங்கள் முழு வாழ்க்கையுமே வீணடித்து விடுவீர்கள்.
நேரத்திற்காக காத்திருந்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே போய்விடும். எதுவுமே நடக்காது. ஏதேனும் சரியான நேரம் இருந்தால் அது இப்போதுதான் என்று நினைத்து இந்த நொடியை செய்து விடுங்கள். அது உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்று நினைத்து கொள்ளுங்கள். எதையும் சரியாக தொடங்க இதுவே உங்களுக்கு சரியான நேரம். இந்த நேரம் உங்களுக்கு சொந்தமானது. முடிவெடுத்துக்கொண்டு நீங்கள் செல்லுங்கள். சாயப்பா, நான் உனக்கு உதவுகிறேன். இந்த நொடிதான் உங்களுக்கான நேரம். வெற்றி பயணத்தை நோக்கி தொடருங்கள். உங்கள் வாழ்க்கையின் அழகிய அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல தயாராக வேண்டிய நேரம் இது. இப்பொழுதே தொடங்கிவிடுங்கள். என் துணையுடன் உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி மட்டுமே கிடைக்கும்.